புது வீடு இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு, எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. போர் வந்து நானூற்றி இருபது அடி போட்டிருக்குறாங்க. செங்கல் பில்டிங் செங்கல் பில்டிங் சைட்டு வந்து தெற்கு பார்த்த மாதிரிங்க. சைட்டு கேட்டு வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. முன்னாடி ரிங்கு போட்டு கொடுத்துருக்காங்க வேஸ்டேஜ் தண்ணியெல்லாம் போகிறதுக்கு. மேலே சிண்டெக்ஸ், இபி லைன் எல்லாமே இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. நிலவாசல் வந்து கிழக்கு வாசல் கொடுத்துருக்குறாங்க. போர் இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது. மெயின் நிலவாசல் வந்து தேக்கு கதவு போட்டிருக்குறாங்க. Water tank, bore, step, U P S battery கீழே வைக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வெளியில் வந்து ஒரு அவுட்ரு பாத்ரூம், போர் இருக்குது. டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குது. உள்ள அட்டாச்சோடு இருக்குது. வெஸ்டர்ன் எல்லாமே எஸ்எஸ் ஃபிட்டிங் போட்டுருக்குறாங்க. ஹீட்ரு ஆப்ஷனும் இருக்குது. இது அவுட்டரில் இருக்குது போர்ட்டிகோவில் வெட்டி லெட்டின் பாத்ரூம். போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ. படிக்கெல்லாம் கிரானைட் போட்டிருக்குறாங்க. ஹால், கிச்சன், கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கே ரெண்டு ஜன்னல் வந்திருக்கு. ஆர்ஓ ஆப்ஷனும் இருக்குது. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஆர்ஓ, செல்ஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்ட் இருக்குது. பத்துக்கு பத்து பெட்ரூம், உள்ள அட்டாச் பாத்ரூமு. முன்னாடி வாஷ் பேசன், வாஷிங் மிஷின் துவைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் உள்ள வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன், அதுக்குள்ளே வந்து ஒரு வெஸ்டர்ன் அட்டாச்சோடு இருக்குது. எல்லாமே எஸ்எஸ் ஃபிட்டிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்டு. இன்னொரு பெட்ரூம் வித்தவுட் பெட்ரூம். இதுவும் பத்துக்கு பத்து பெட்ரூம். நல்ல பெரிய பெட்ரூம். ஹால் ஹால் நிலவு வந்து தேக்கு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் ஒரு ஜன்னல், கிச்சனில் ரெண்டு ஜன்னல், இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல், ஷோகேஸ். இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், உள்ள அட்டாச்சோடு இருக்குது. இது ஒரு without bedroom. Full and full எல்லாமே செங்கல் பில்டிங்கு. கதவு நிலவு எல்லாமே தேக்கில் போட்டிருக்காங்க. முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட். என் பேர் எம் அப்பாஸுங்க. வீடு புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பத்தொன்று முப்பத்தி நாலு நாற்பத்தாறு ஜீரோ எட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள். செங்கல் பில்டிங், எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு.